ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லாத பொல்லாத எல்லா விஷயத்தையும் வந்து மல்லி மேலே வந்து போட்டு வந்து திணிச்சிட்டாங்க இந்த நிஷா வந்து. சும்மாவே இந்த விஜய் வந்து மல்லினாலே வந்து கொஞ்சம் வந்து கடுப்பாவார். அது இல்லாமல் இப்போ வந்து ரொம்பவே வந்து ஏற்றி விட்டுட்டாங்க. அதுவும் மல்லி மேலே வந்து எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், நேசம் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொன்னாலே, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப வந்து மிருகத்தனமாக தான் வந்து இருக்காரு நம்ம மல்லி மேலே. ஏன்னா மல்லி வந்து அந்த இடத்துல வந்து தப்பே வந்து பண்ணல அப்படின்னாலும் வந்து சொல்ல வர வேண்டிய விஷயத்தை யாராச்சும் ஒருத்தங்க வந்து வெண்பா வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லி சொன்னாங்க. நான் தான் வந்து ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க மல்லி அம்மா, நான் தான் வந்து ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொன்னாலுமே வந்து நீ வந்து ஒன்றும் பேசாத, உனக்கெல்லாம் வந்து ஒன்றும் தெரியாது, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வாயை வந்து அடிச்சு விட்டாரு. சரி ஓகே, வெண்பா வந்து வீட்டுக்கு போயிட்டு வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. நான் தான் வந்து மல்லியம்மா வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஓடி வந்துட்டேன், ஒரு பாட்டியை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த கோயிலில், அது என் மேலே தான் வந்து தப்பு, மல்லியம்மாவை நீங்கள் வந்து அடிச்சிட்டிங்க, மல்லியம்மா மேலே வந்து ஒரு தப்பும் கிடையாது, இப்போ வந்து மல்லியம்மா வந்து வீட்டை விட்டு வந்து போயிட்டாங்க, எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு வந்து மல்லியம்மா வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு அந்த மாதிரி வந்து பேசுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நம்ம வந்து கோவத்தில் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் வந்து இந்த கையால் வந்து அடிச்சிட்டேனே, ஐயோ என்னை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னைத்தானே வந்து அவர் வந்து அடிச்சுக்கிட்டு வருத்திக்கிட்டு வந்து இருக்காரு விஜய். சரி ஓகே, பண்ணது வந்து தப்பு, எல்லாமே வந்து தப்பு தான், நீங்கள் பண்ணது தப்பு, மல்லி பண்ணது வந்து தப்பே கிடையாது, என்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்க, எதுக்காக வந்து நீங்கள் வந்து கையை நீட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்கணும். அதுவும் வந்து மல்லி வந்து கேட்டும் கேட்டாச்சு, நீங்கள் அடித்ததை வந்து நான் வந்து தாங்கிட்டேன், அதே வந்து நான் அடிச்சிருந்தா நீங்கள் வந்து தாங்கியிருப்பீங்களா, உங்களுக்கு வந்து எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து திரும்ப வந்து என்கிட்ட வந்து பேசியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு மறுபடியும் வந்து ஒரு புராணத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. விஜயும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாரு. சரி ஓகே, இதில் சென்ட்ரலில் இந்த நிஷா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா இல்லாமல் மல்லியை வந்து செம ஏற்றி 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 விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம வெண்பா வந்து இப்படி தான் வந்து பார்த்துக்கிறதா, இந்த குழந்தை விஷயத்தில் வந்து மல்லியை வந்து நம்பாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிவிட்டாங்க நம்ம நிஷா இருந்துட்டு. அதுவும் வந்து விஜய் வந்து கண்மூடித்தனமாக, ஆமாம் நிஷா நீ வந்து வந்ததுனால வந்து சரியாக போச்சு, இதுவே வந்து வேறு யாரான வந்திருந்தா என் குழந்தை வந்து இன்றைக்கி வந்து ஆக்சிடென்ட்டு ஆயிருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து நாங்கள் வந்து முழிச்சிட்டு இருந்திருப்போம், நான் குழந்தை விஷயத்தில் யார் என்னன்னு கூட வந்து பார்க்க மாட்டேன், அதுவும் குழந்தை வந்து என் பக்கம் தான் வந்திருக்கும், சும்மா தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து கற்பனையை வந்து வளர்த்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு நிஷா கிட்ட வந்து தெளிவாகவும் வந்து சொல்லியாச்சு. சரி ஓகே, இப்படி வந்து சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம நிஷா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்னென்ன பிட்டெல்லாம் வந்து போடுறாங்க பார்த்தீங்களா. என் அக்கா வந்து இருந்திருந்தால் இப்படி தான் வந்து என் குழந்தைய, எங்கள் அக்கா குழந்தைய வந்து பார்த்துட்டு வந்துருப்பாங்களா, நான் வந்து பொறுமையாக வந்ததுனால வந்து தப்பிச்சா வெண்பா, இதுவே வந்து வேறு யாராச்சும் வந்து ஃபாஸ்ட்டாக வந்திருந்தால் அந்த இடத்துல வந்து என்ன ஆயிருக்கும் நினச்சி பாருங்கள் கொஞ்சமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து இன்னும் விஜயோட ஹைப்பை வந்து ஏற்றி விட்டதுனால அந்த இடத்துல வந்து அந்த அடி வந்து நிஷா மேலே பட வேண்டியது மல்லி மேலே வந்து பட்டுருச்சிங்க. அதுதாங்க வந்து மெயின் ரீசனு. அந்த ரீசனுக்கு வந்து காரணம் வந்து வெண்பா தான். வெண்பா தான் வந்து இதை வந்து எப்படி வந்து சமாளிக்க போகிறாங்க, எப்படி வந்து ஒரு விஜயும் மல்லியும் வந்து ஒன்றா சேர்க்க போகிறாங்க.